காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
சன் டிவி kalyanamalai வரன் அறிமுக படப்பிடிப்பில் சூரஜ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். பாட்டி ஜெய்ஸ்வரி நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
என் பேரன் ரொம்ப நல்ல பிள்ளை, எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்கிறவன், பொறுமையான பிள்ளை. அந்த மாதிரி பொண்ணு கிடைக்கணும். வேலை செய்கிறவளாக இருக்கட்டும், இல்லாத போகட்டும்.
சரி.
அவள் படிக்கிறவளாக இருந்தால் கூட படிக்க வைப்போம். எங்கள் குடும்பம் ரொம்ப முற்போக்கான குடும்பம் சார்.
சரி,
எங்கள் குடும்பம் ரொம்ப வரவங்க புண்ணியம் செஞ்சுருக்கணும் சார்.
வெரி குட். சரி சரி
Vanniyar Kulla Shashtriyar சார் நாங்கள். அதிலேயே இருக்கட்டும். பொண்ணு அதில் தான் பார்க்குறோம்.
சரி,
நல்ல பொண்ணாக கிடைச்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
கட்டாயமாக
உங்ககிட்ட வந்தால் என் பேரனுக்கு கல்யாணம் முடியும்னு ஒரு ஆசை இருந்தது.
நாளைக்கு ஆகிடும். சூரஜ் என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சொல்லுங்கள். B.Tech IT முடிச்சிருக்கேன் சார்.
சரி
சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் தான் ஒர்க் பண்ணேன் சார்.
சரி, ரைட்,
Permanent work from home தான் சார்.
சொல்லுங்க சார்.
ஓகே. சூரஜுக்கு கேட்குற மாதிரி ஒரு மனைவி, மிகச்சிறந்த மருமகள் உங்கள் வீட்டுக்கு கட்டாயமாக வந்து அமைவாங்க.
சரிங்க சார். உங்கள் வீட்டுக்கு
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
S. Sooraj, வயது 31, B.Tech IT முடித்தவர், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வெள்ளூரில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சூரஜ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1017764. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் மங்கையர்கரசி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1093419. MA M.Ed முடிச்சிருக்கிறாங்க. திருப்பூரில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. டிகிரி அல்லது பிஜி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. மங்கையர்கரசி நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் ரகுராம் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 33. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1070205. ITI Diploma பண்ணியிருக்கிறாரு. கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓரளவு படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. ரகுராம் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
உங்களுக்காகவே போத்தி ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தி ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 28, அசைவம் பிரிவை சேர்ந்தவர், MBBS மேலும் PG emergency medicine முடித்தவர், சீனியர் கிளினிக் ஃபெலோவாக யூகேவில் பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 29 வயது முதல் 32 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து டாக்டர் அல்லது இன்ஜினியரிங் பணியில் உள்ள, குறிப்பாக யூகேயில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077705.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
சன் டிவி kalyanamalaiயின் அடுத்த படப்பிடிப்பு அக்டோபர் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத்தம் புதிய மண்டபம் பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில். செங்கல்பட்டு மாவட்டம் புக்கத்துறையில் உத்திரமேரூர் மெயின் ரோடில் உள்ள பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில்
காலையில் சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பு,
மாலையில் திரு ராஜா அவர்கள் நடுவராக பொறுப்பேற்க திருமதி பாரதி பாஸ்கர், திருமதி கவிதா ஜவஹர் சிறப்பு பேச்சாளர்களாக பங்கேற்கும் சன் டிவி kalyanamalaiயின் பிரம்மாண்டமான பட்டிமன்ற படப்பிடிப்பு நடைபெற உள்ளது.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Sun TV Kalyanamalai வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஷாலினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா செந்தில்குமார், அம்மா மலர் மோகனா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள், ஷாலினி பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுங்கள் சார்.
நான் வந்து சாஃப்ட்வேரில் நோக்கியாவில் வேலை பார்க்குறேன் சார். நான் IT.
சரி.
என் பொண்ணு வந்து பெங்களூரில் பிடெக் முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் அங்கே பெங்களூரில் வேலை பார்க்குற மூத்தது.
சரி சரி
எனக்கு இன்னொரு பையன் யங்கர் சன், அவரும் பிடெக் முடிச்சுட்டு இப்போ சாஃப்ட்வேரில் ரீசெண்டாக ஜாயின் பண்ணியிருக்காரு.
சரி.
நாங்கள் வந்து விஸ்வகர்மா.
ஓகே.
நாங்கள் எதிர்பார்க்குற கேஸ்ட் வந்து விஸ்வகர்மா ஆர் முதலியார்.
சரி.
அது நல்ல பையன், நல்ல குடும்பத்தில் இருக்கவன். அப்புறம் பொண்ணு வந்து ட்ரெடிஷ்னலாக தான் வளர்ந்துருக்கா. It's not modern like Bangalore girl.
சரி, சொல்லுங்கம்மா.
என்னோட மருமகன் வந்து நல்ல குடும்பத்திலேருந்து வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
Very good. நல்ல குடும்பத்திலேருந்து சிறந்த மருமகனாக ஷாலினிக்கு வந்து அருமையான கணவனாக kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஷாலினி வயது 24, பிடெக் முடித்தவர், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். ஷாலினி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1009643. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பார்த்திபன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1032555.
என் பேர் பார்த்திபன். எங்கள் அப்பா அம்மா இங்கே சென்னையில் இருக்காங்க. என் தம்பி வந்து பெங்களூர் IBMல ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. நான் இங்கே சென்னையில் வந்து பிடெக் பயோடெக்னாலஜி முடிச்சுட்டு ஜெர்மனியில் MS முடிச்சுட்டு இப்போ நான் PhD பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற life partner any working professional, சென்னையில் இருந்தாலும் சரி ஆர் எனிவேர் இன் இந்தியா, ஜெர்மனியில் இருந்தாலும் சரி ஆர் எங்கேருந்து ஜெர்மனியில் வந்து ஷிஃப்ட் ஆக ரெடியாக இருந்தாலும் சரி, I am open to anything.
Parthiban விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் எழில் ஓவியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1016300. M.Tech பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. எழில் ஓவியா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஆனந்த அனுபவம் அரோமா என்றென்றும்.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
Kalyanamalai ஏற்பாட்டில் varan pakalam vanga நிகழ்ச்சி இன்று சென்னை அண்ணாநகர் ஸ்ரீ கிருஷ்ணசாமி மகளிர் கல்லூரியில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து அக்டோபர் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈரோடு குமலன்குட்டை பாரிநகர் CD rotary ஹாலில் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.